சென்னை பூவிருந்தவல்லியை அடுத்த நசரத்பேட்டையில் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆண் நண்பர் ஒருவருடன் அறை எடுத்து தங்கியிருந்த தனியார் நிறுவனத்தில் வேலை செய்த பெண் மர்மமான விதத்தில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை கண்டித்து உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அஜய்குமாரிடம் கேட்கலாம். வணக்கம் அஜய்குமார், இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்பது குறித்து கூடுதல் தகவல்கள் சொல்லுங்க.
வணக்கம் சங்கரேஸ்வரி. கடலூர் மாவட்டம் மேல்கவரப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர்கள் வேலு அரசோதரி. இவர்கள் வந்து மகள் வந்து ரமணின்றவங்க இருக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா சென்னை அடுத்த பூந்தமல்லி நசரத்பேட்டை பகுதியில ஒரு ஆண் நண்பரோட ஒரு அறை எடுத்து தங்கி அதே பகுதியில வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை செஞ்சு வராங்க. இந்த நிலையில நேற்று ஒரு 6 மணி போல, அதாவது மாலை 6 மணி போல நசரத்பேட்டை காவல்துறையினர் வந்து வேலு தம்பதியினர் தொடர்பு கொண்டு இது மாதிரி உங்க மகள் வந்து தன் உயிரை மாய்த்தி கொண்டார், நீங்க உடனடியாக நசரத்பேட்டை காவல் நிலையத்துக்கு வருமாறு உடனடியாக அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்த வேலு அரசோதரி தம்பதி வந்து உடனடியாக உறவினர் அழைத்துக் கொண்டு நசரத்பேட்டை காவல் நிலையம் வந்து அவருடைய மகள் இறந்த தன் மகளின் உடலை பார்த்து சந்தேகத்திலும், அதாவது அவர்கள் உடலில் பல்வேறு வகையான காயங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் உடல் அடித்து மற்ற பிறர் தாக்கியதற்குண்டான அறிகுறிகள் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து உறவினர்கள் வந்து சாவில் மர்மம் இருப்பதாக கூறி, அதாவது தன் மகளுடன் தங்கியிருந்த ஆண் நண்பரை விசாரிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆனால் காவல்துறை தரப்பிலிருந்து இந்த நிமிடம் வரை ஆண் நண்பரை கைது செய்யவோ அல்லது எந்தவித நடவடிக்கையோ எடுக்கவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதை கண்டித்து வந்து காவல் நிலைய வாயிலே வந்து அவங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ அதாவது இந்த என்ன ஒரு இந்த ஆக்ஷன் எடுக்கிற வரையும் வந்து நாங்க வந்து உடலை வாங்க மாட்டோம், ரமணியோட உடலை நாங்க வாங்க மாட்டோம்ன்ற மாதிரி ஒரு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா வந்து பெண்கள் அங்க அழுந்து நிக்கிறது பாக்குறவங்க எல்லாரையும் வந்து கஷ்டத்துல இருக்கு. தன்னோட மகளை இழந்துட்டு ரொம்ப ரொம்ப வருத்தத்துல அந்த தம்பதி இருக்கிறாங்க. உறவினர்கள் எல்லாமே ரொம்ப கலக்கத்துல இருக்காங்க. காவல் நிலைய வாயிலே வந்து இவங்க போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறதுனால அங்க கொஞ்சம் பரபரப்பான சூழ்நிலை காணப்படுது.